வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்தியாவின் புதிய குடியரசு துணைத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் எப்படி பதவியை கைப்பற்றினார், தேர்தல் நடைமுறை எப்படி நடந்தது, அவருக்கு கிடைக்கும் சம்பளம், சலுகைகள், ஓய்வுக்கு பிறகு கிடைக்கும் வாய்ப்புகள் எல்லாமே விரிவா பார்ப்போம். இது போன்ற அரசியல் சுவாரஸ்யம் நிறைய அசர வைக்கும் தகவல்களுக்கு நமது சினி அரசியல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தேர்தல் நடைமுறை மற்றும் வேட்பாளர்கள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை மக்கள் நேரடியாக நடத்துவதில்லை. மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் வாக்குகள் போட்டுதான் துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இந்த முறை பாஜக கூட்டணியின் சார்பில் சிபி ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டார். இவருக்கு எதிராக காங்கிரஸ் கூட்டணியின் சுதர்சன் ரெட்டி போட்டியிட்டார். தேர்தல் முடிவில் சிபி ராதாகிருஷ்ணன் பெரும்பான்மை வாக்குகள் பெற்று வெற்றியடைந்தார். பதவியின் முக்கியத்துவம். குடியரசு துணைத் தலைவர் என்பது இந்திய அரசியலமைப்பில் இரண்டாவது உயர்ந்த பதவி. குடியரசுத் தலைவர் இல்லாதபோது துணைத் தலைவர்தான் அந்த பொறுப்பை ஏற்க வேண்டும். இவருடைய பதவிக்காலம் 5 வருடங்கள். அதோடு இவர் மாநிலங்களவையின் தலைவராகவும் செயல்படுவார். அப்படின்னா பாராளுமன்றத்தின் மேல் சபையை நடத்தும் பொறுப்பே இவருக்கு இருக்கும். குடியரசு துணைத் தலைவரின் சலுகைகள் மற்றும் சம்பளம். இந்த பதவியோட பெருமை மட்டுமல்ல, அதிகாரங்களும் சலுகைகளும் மிக அதிகம். சம்பளம். மாநிலங்களவை தலைவராக மாதம் சுமார் ரூபாய் 4 லட்சம் பெறுவார். வீட்டு வசதி. 2026 முதல் டெல்லியில் சர்ச் ரோட்டில் இருக்கும் 15 ஏக்கர் பரப்பளவிலான பங்களாவில் குடியிருப்பார். பாதுகாப்பு. அவருக்கு Z+ பாதுகாப்பு வழங்கப்படும். அதாவது நாட்டிலேயே மிக உயர்ந்த பாதுகாப்பு தரம். இலவச வசதிகள். மருத்துவ வசதி, ரயில், விமானங்களில் இலவச பயணம், இலவச தொலைபேசி, மின்சாரம், தண்ணீர் சேவை, அரசு செலவில் தனிப்பட்ட ஊழியர்கள், வாகனங்கள் இவை அனைத்தும் வழங்கப்படும். ஓய்வு கால சலுகைகள். துணை குடியரசுத் தலைவர் பதவி முடிந்ததும் கூட இவருக்கு வாழ்நாள் முழுக்க பெரும் சலுகைகள் கிடைக்கும். ஓய்வூதியம் மாதத்திற்கு சுமார் ரூபாய் 2 லட்சம். அரசு பங்களா, மருத்துவ வசதிகள், பயண சலுகைகள் எல்லாமே தொடரும். அரசாங்கத்தின் பல நிகழ்ச்சிகளில் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்படுவார். அதிகாரங்கள். குடியரசுத் தலைவர் நாட்டை விட்டு வெளியே போகும்போது அல்லது பதவியிலிருந்து விலகும்போது துணைத் தலைவர்தான் குடியரசுத் தலைவர் பொறுப்பை தற்காலிகமாக ஏற்க வேண்டும். மாநிலங்களவையின் தலைவராக அவர் சட்ட மசோதாக்கள், விவாதங்கள், வாக்கெடுப்பு போன்றவற்றை ஒழுங்குபடுத்தும் அதிகாரம் பெற்றவர். பலமுறை அரசியலில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் நேரத்தில் துணைத் தலைவர் பங்கு மிக முக்கியமாகிறது. இப்படி ஒரு துணைத் தலைவர் பதவி என்பது வெறும் ஒரு அலங்கார பதவி இல்லை. அதற்குள் அதிகாரமும் மரியாதையும் அரசியலமைப்பின் உறுதியான பங்கும் இருக்கு. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த பொறுப்பை எப்படி நடத்தப் போறார் என்பதை காலம்தான் சொல்லும். உங்களுக்கு இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் அரசியல் மற்றும் வரலாறு சம்பந்தப்பட்ட வீடியோக்களுக்காக நம்ம சினி அரசியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.